बिक जाता है। बहुत सुंदर। इसमें से कुछ कोई व्यक्ति आया खाने के लिए कभी?
हमारे सांसद जी आए थे,
आए थे। <laughs> फ्री में या कुछ पेमेंट करके किए ना? पेमेंट किए कि नहीं किए? सांसद खड़े खड़े जब हाँ, वो किया ना पैसा।
Uttar Pradesh முதலமைச்சரான Yogi Adithyanath ஒரு கண்டிப்பான நபராக கருதப்படுகிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பயம் கலந்த மரியாதையுடன் தான் அவரை அணுகுகின்றனர். Yogi Adithyanath முகத்தில் சிரிப்பை காண்பது அரிது. அதைவிட அரிது அவர் அடுத்தவரை சிரிக்க வைப்பது. இப்படி சீரியஸான நபராகவே வலம் வரும் Yogi Adithyanath சமீபத்தில் நிகழ்ச்சியொன்றில் அரங்கையே சிரிக்க வைத்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கோரக்பூர் நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல்வர் யோகி அரங்கத்தில் இருந்த மோமோஸ் விற்பனை செய்யும் கடைக்காரர் ஒருவரிடம் உரையாடினார். அப்போது அவர் அந்த கடைக்காரரிடம் அருகில் அமர்ந்திருந்த கோரக்பூர் எம்பியான ரவிகிருஷ்ணனை சுட்டிக்காட்டி, இவர் உங்க கடைக்கு வந்து மோமோஸ் சாப்பிட்டுள்ளாரா என கேட்டார். தொடர்ந்து அவர் அப்படியே வந்து சாப்பிட்டிருந்தாலும் சாப்பிட்டதற்கு காசு கொடுத்தாரா என்று கேட்க அரங்கில் நின்றிருந்த மோமோஸ் கடைக்காரர் உட்பட அனைவரும் சிரிப்பில் ஆழ்ந்தனர். இப்போதும் சீரியஸ் முகபாவத்தோடு வலம் வரும் முதல்வர் யோகி இவ்வளவு ஜோவியலாக கூட இருப்பாரா என அவரது மறுமுகத்தை கண்டு பலரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போயினர்.